வணக்கம் மதுமிதாவின் காற்றுவெளி நேயர்களே. எழுத்தாளர் ஜெயமோகன் அவர்கள் எழுதிய நாவல் ஏழாம் உலகம், அத்தியாயம் ஒன்பது. வாசிப்பவர் மதுமிதா. சாம பூஜைக்கு பிறகு மழை ஓய்வது போல படிக்கட்டுகளில் கூட்டம் குறைய ஆரம்பித்தது. கடைசியாக உதிரி வியாபாரிகளும் பூக்காரிகளும் படியிறங்கினர். திடீரென்று பனி கடுமையானது போல குளிர் எங்கும் பரவியது. கற்படிகள் ஈரப்பளபளப்புடன் நியான் விளக்கொளியில் மௌனமாய் பளபளக்க, பாலித்தீன் காகித குப்பைகள் காற்றில் தத்தளித்து சுழன்றபடி மடிப்புகளில் ஒட்டி அதிர்ந்தன. தொலைவில் ஒரு நாயின் ஊளை எழுந்தது. முத்தம்மை குழந்தையை மார்பு மீது போட்டு உரத்த குரலில் வெறி பிடித்தார் கொஞ்சினாள். ஏம்டி முத்தம்மை, குறை நிறுத்தி விழி கேட்டியா? நீ விழிக்க விழியில ஊரில் உள்ள அம்புடு ராசாக்கமாரும் இஞ்ச வந்து கூட போறானுக என்றார் ராமப்பன். காக்கைக்கும் தன் குஞ்சு பொன் குஞ்சு என்றான் குய்யன். அதுக்கும் கொடுப்பின வேணுமே, அவளுக்கு வரியந்தோறும் மடி நிறையுதே என்றாள் சனப்பி. உனக்கு மடி நிறையணுமானா வல்ல குதிரையும் நினைக்கணும் என்றார் ராமப்பன். சீ சவத்து பயல என்று சனப்பி ஒரு கல்லை தூக்கி வீசினாள். இஞ்சரு, நான் உனக்கு தந்தியானுக்க பிராயமாக்கும். சிலப்பம் உனக்கு தந்தியானுட்டு இருக்கவும் சான்ஸ் இருக்கு. இஞ்சவா தந்தியானா இல்லையான்னு பாக்கேன். முத்தம்மை ஒரு கழித்து சரிந்து, ராமப்பண்ணோ பீடி இருக்கோ என்றாள். குளிரடிச்சா பீடி, கூதலுக்குன்னா நீ வாடி என்றான் குய்யன். அண்ணோ, பால் கொடுக்க பிள்ளைய உள்ளவ பீடி பிடிச்சா பிள்ளைக்கு கெடுதல் நிட்டு ஒரு நாள் தினத்தந்தியில போட்டிருந்தான். நீ எங்கட தினத்தந்திய பார்த்த? கிழிஞ்ச பேப்பர் படிக்கப்படாதோ? கிழிஞ்ச நோட்டு, கிழிஞ்ச தோசை, கிழிஞ்ச பொண்ணு எல்லாம் நமக்கு வரவாக்கும் கேட்டேரோ? முத்தம்மை பீடியை பற்ற வைக்கவில்லை. தீப்பெட்டி இந்தாட்டி. வேண்டாண்ணா. ஏட்டி வேண்டாம், பிடிக்கல. இந்த பரட்டை பைய சொல்லுதைய கேட்டு வேண்டாங்கியே. இவன் ஊத்தவா இல்ல, நீ வழி குட்டி. வேணாண்ணா. குட்டி உனக்கு பிள்ளை இன்னும் மட்டும் பத்து மணிக்கூர் வெயில் காஞ்சாச்சு. இந்த வேடி புகையிலையா அது சாவுது? வேணாண்ணா. உனக்கு கிறுக்காக்கும் கேட்டியா? நீ பெத்த உருப்படியெல்லாம் எங்கின கிடக்கோ? முத்தம்மை, அதெல்லாம் ஆண்டவன் பார்த்துக்கிடுவான். ஆண்டவன் மோண்டான், நீ ஒரு கிறுக்கியா போயிட்டியே. பின்ன என்னன்னா நினைக்கியது? என்னம்மா நினைக்கணுமே. முத்தம்மை லேசாக பிள்ளையை தட்டி, வேண்டாம் வேண்டாம் ராசாவே, பூலோக ராசாவே என்றாள். தரையில் எறும்பு இருக்கோ என்றாள் சனப்பி. உதிரம் போறதில்லா எறும்பு இருக்கும் என்றான் குய்யன். அது கொண்டாக்கும், நான் மாரில் வச்சிருக்கது என்றாள் முத்தம்மை. கேட்டியாட்டி முத்தம்மை, சபரிமலையில் ஒரு யந்திரம் இருக்குது. பைசா போட்டால் ஒரு உரம் வந்து விழும். மற்ற உரை அது மாதிரியாக்கும். நீ வல்லவனையும் பிடிச்சி அணைய வச்சா அடித்த வரையும் ஒரு சரக்கு ரெடி. இருக்கட்டும் அண்ணோ, இந்த நாரப்பிழப்பில் அப்படி எங்கேயும் ஒரு சந்தோஷம் இருக்கே.
ஏழெட்டு ஆண்டிகள் கூட்டமாக சண்டையிட்டபடியே இறங்கிச் சென்றார்கள். எல்லோரும் போதையில் இருந்தார்கள். ஒருவனை இருவர் கட்டிப்பிடித்தபடி இழுத்துச் சென்றார்கள். அது ஒரு கிழப்பண்டாரம். அதன் கால்களில் இருந்து ரத்தம் படிகளில் துளி துளியாகச் சிதறியது. இவனுவளுக்கு இதாக்கும் ராத்திரி பூரா சோழி வெட்டு குத்து. இஞ்ச பாருங்க ராமப்பண்ணா, வயசான பண்டாரமான அடிபட்டு சாவணும். சில்லறைய மத்தவனுக எடுத்துக்கிடுவானுக, குய்யன் சொன்னான். சிலவனுக எங்கேயா பூந்தி வைப்பானுக, அதை தேடி எடுத்து போட்டு கொன்று போடுகானுவ. திருவண்ணாமலையில் ஒரு ஆண்டியை எட்டாளு சேர்ந்து தெப்பக்குளத்தில் வச்சு முக்கி கொள்ளுதை நான் கண்டிட்டுண்டு. நல்ல தனப்புண்டு என்றான் குய்யன், கந்தல் போர்வையை உடலெங்கும் சுற்றியபடி. பழனியில் இந்த தனு புண்ணாக்க இந்நேரம் சபரிமலையில் எப்படி இருக்கும்? ராமப்பன் பேப்பர்களை பொறுக்கி சேர்த்து தீப்பற்ற வைத்தார். அது சுடர் விட்டதும் குய்யன் தவழ்ந்து வந்து அருகே அமர்ந்தான். சனப்பியும் குருவியும் அருகே வந்தனர். குருவி, எனக்கு சிட்டுக்குருவி இல்லை, நீ ஒரு பாட்டு பாடுட்டி கண்ணு. குருவி கீச் கீச் குரலில் திட்டினாள். வா குருவி, வரு குருவி, வாழைக்கா மேல் இரு குருவி. வை குய்யா, நீ அவளை விட்டு போடு. குருவி ஒரு பிளாஸ்டிக் பையில் எஞ்சிய இரு வறுகடலைகளை மீட்டு வாயில் போட்டது. சனப்பி முத்தம்மையிடம் பாலா குடுக்கே என்றது. ஆமா, கடிப்பானா? இதுக்கு பல்லு குறுக்க இன்னியும் நாலு கிடக்கு குட்டியே. சனப்பியின் முகம் தீயின் தழலில் தகதகத்தது. அதில் ஒரு சிரிப்பும் கூச்சமும். எப்படிக்கா இருக்கும், கூசுமா? இஞ்சர் சனப்பி, நல்ல கெட்டின மூத்திரம் இறங்குத மாதிரி இருக்கும் என்றான் குய்யன். சனப்பி ஒரு கல்லை எடுத்து எறிய குய்யன் அம்மோ என்றான். சவமே பொளந்து போடுவேன். இருடே குய்யா, அதுகளுக்கு அதுக்கு சந்தோஷம். நீ எப்படி பெத்த என்றாள் சனப்பி. ஆருக்கு கணக்கிற்கு, எனக்கு முகம் கூட ஓர்மை இல்லக்கா. இன்னி ஆரையும் பார்த்தாலும் கண்டுபிடிக்க ஒக்காது என்றாள் முத்தம்மை. முதல் குட்டியை மட்டும் நல்ல ஓர்மை இருக்கு அக்கா. அது எனக்கு கேருமுன்னு நான் சொப்பனத்திலையும் நினைக்கல. அப்போ எனக்கு பதினாறு வயசாக்கும். வயிறு கேறி வீக்கியது வர எனக்கு நம்பிக்கை வரல. பிறவு ஊனும் இல்லை, உறக்கமும் இல்லை, எப்போ பார்த்தாலும் சொப்பனம். பின்ன கரைச்சல் சிரிப்பு. எனக்கு அக்கோ மத்து கேறி போச்சுன்னு சொன்னா போருமே. பத்து மாதம் தரையிலையா நின்ன. பிறவு பிள்ளை பிறந்து வயத்தாட்டி தூக்கி காட்டினப்போ எனக்கு சங்கு பொட்டி போச்சு அக்கா. ஏன் உன்னைய மாதிரி இருந்ததோ? எனக்கு எங்கிலும் கண்ணு உண்டும் ஒரு கை உண்டும். சோறு இருக்க இடம் பார்த்து வாரி திங்க ஆருக்க சகாயமும் வேண்டாம். அது ஒரு வரத்தில்லா. கண் இல்லை, கையிலையும் கால்லையும் ஒரே விரல் மட்டும்தான். கூணும் உண்டு. மார்லையும் வயிற்றுலையும் அடிச்சுட்டுல்லோ கரைஞ்சேன். பிடிச்சு அமுக்கி கொல்லணுமுன்னு நினைக்கேன். குறவழியில் கையை வச்சா கை அமுங்காது. ஐயோ எனக்கு மக்களேன்னு கிடந்து நிலவிழிச்சேன். அப்புன்னு ஒருத்தன் இருந்தான். அவன் கம்பி எடுத்து அடித்தான். இப்பமும் சங்கில் நிற்குதக்கா பிள்ளை சரீரம்.
எம்பிடு மட்டும் தடவி தடவி பார்த்தேன். பத்து மட்டும் தடவினா கை வளராதான்னு நினச்சேன்க்கா. கண்ணில் நிற்குதுக்கா அந்த ஒத்தக்க விரலு. கொல்ல ஒக்குமோ என்றாள் சனப்பி. பிள்ளைய வெறுக்க முடியாது அக்கா. வெறுக்கலாம், அது நம்ம முளை கண்ணில் வாய வச்சா பிறகு வெறுக்க ஒக்காது. முளை குடிக்குமும் கடிச்சா வலிக்கும் பார்த்துக்கோ. அப்போ அது நம்மக்கிட்ட என்னமோ சொல்லியது மாதிரி இருக்கும், அம்மான்னு விழிக்கிறது மாதிரி. அதுக்கும் பிறகு நாம் பிள்ளைய வெறுக்க முடியாது. எனக்கு பொண்ணக்கோ. சனப்பி, உனக்கு அந்த பயலை பார்த்தா தெரியுமாட்டி என்றாள். அதுக்கு இப்போ பதினேழு பதினெட்டு வயசு இருக்கும்லா. எனக்கு கண்ணில் நிற்குது, அதுக்கு சின்ன சரீரமாக்கும். ஒரு வயசில் இல்லை விலை கொடுத்து தூக்கிட்டு போனாவ. எனக்கு பிள்ளையில ஒன்றையும் பிறகு நான் கண்ணால் பார்த்துட்டு இல்லை. ஏழு அண்ணன் பெண்ணாக்கும், உன்னையும் நான் கண்டிட்டில்லை. ஆனால் ஒன்று சொல்லுதேன் அக்கா, தொட்டா அப்பா அரிஞ்சு போடுவேன். எனக்கு பிள்ளைய தொட்டா அப்பா அரிஞ்சு போடுவேன். உனக்கு நல்ல குட்டி பிறந்துட்டுண்டா? எங்கேன்னு பிறக்கும்? எப்பவும் வல்ல குருடோ கூணோ தானே அணைய விடுதாக. அதுக்கும் ஒரு யோகம் வேணுமே. எனக்கு பிள்ளைய பதினெட்டாக்கும். பதினெட்டு சபரிமலை படி போல் பதினெட்டு. அதில் ஒன்னுங்கிலும் என்னைய பார்த்தா அம்மைன்னு அறிஞ்சிக்கிடும். அதை நான் தொட்டா அப்போ அறிஞ்சு போடுவேன். ஒன்னெங்கிலும் தேடி வரும்க்கா. எனக்கு சங்குக்குள்ளே ஒரு வெட்டம் உண்டு, அது சத்தியமாக்கும் கேட்டியலா? குருவி அப்படியே தூங்கிவிட்டிருந்தது. ராமப்பன் ஒரு துணியை எடுத்து அவள் மீது மூடி போர்த்தினார். சவத்துக்கு ஒரு முறை உண்டுமா? அண்ணே சில்லறை உண்டுமா? ஏன்ல நான் படியிறங்கி போய் ஒரு ரெண்டு புகை பீடி வாங்கிட்டு வாரேன். பைசா இருக்கு, ஆனால் பெருமாள் இங்கே தான் நிற்குதான். அவன் போகிறான், நான் பக்குவமாட்டு போயிட்டு வரேன். அவன் எருக்க கொண்டாந்து கீழே போட்டதை பார்த்தேன். சாயக்கடையில் நிற்பான், நீ இந்தால போ. ராமப்ப சிமெண்ட் இடுக்கிலிருந்து ஏழு எட்டு ஐந்து ரூபாய் நாணயங்களை எடுத்து கொடுத்தார். இஞ்ச பாரு, எனக்கு விலையும் கணக்கு தெரியும் பார்த்துக்க. அண்ணா உம்மட்ட கணக்கு பாப்பனா, நீ எனக்கு அண்ணன்லா. அண்ணன் என்னடா தம்பி என்னடா அவசரமான உலகத்தில். குய்யன் கோலை நீட்டி, அண்ணன் ஒரு கோயில் என்றால் தம்பி அதில் தீபம் அன்றோ என்றான். போல என்று ராமப்பன் கையை ஓங்கினார். குய்யன் படியில் தடுமாறியும் அவ்வப்போது அமர்ந்தும் இறங்கிச் சென்றான். புகை வரும்பம் எனக்கும் ஒரு வழி கொடுத்து போடு அண்ணா என்றாள் சனப்பி. வலிச்சா பின்ன நீ நிற்க மாட்ட. இடுப்பில் சுருக்கு பையை தொங்கவிட்டு வாய் நிறைய வெற்றிலையும் தலையில் மல்லிகை புதருமாக ஒரு கிராக்கி இறங்கி வந்தது. மேலே ஆறு இருக்கா, இப்படி இறங்கி வாரா என்றாள் சனப்பி. மேலே முருகன் இருக்கான்ல. சி, நார பேச்சு பேசுதியா? ஏட்டி நீ மேலே பார்த்துருக்கியா? அங்கே எம்பிட்டு கடை, எம்பிட்டு ஆளு, அவனுங்களும் சீவிக்கணுமே. எனக்கு பஞ்சாமிர்தமே கடைக்கன் பாராயோ. சி போ நாய.
நாய்க்கு நானாளி நேரமாக்கும், தாங்க மாட்ட பார்த்துக்கோ. சீ போ. எங்கன போற? வெளுக்க நேரம் ஆச்சே. அவள் வாட்சை பார்த்து ஒன்னரை என்றாள். ஆளு திகை இல்லையா? ஒரு கிழவன், அவனுக்கு ஒன்றும் வரல என்றபடி அவள் படியில் அமர்ந்தாள். தைப்பூசத்துக்கு இம்படி ஆளு கூடுது, இங்கே திருவிழா அன்னைக்கு தான் கராக்கி மாட்டாது. சாப்பிட்டியா? எங்கே அஞ்சு ரூபா கொடுத்தான், அதை கொண்டு போய் போலீஸ்காரனுக்கு கொடுக்கணும். கீழே போனால் அவன் பிடிப்பான். ராமப்பன் ஒரு ஐந்து ரூபாய் நாணயத்தை எடுத்து அவளிடம் நீட்டி, இந்தா ஒரு காப்பியோ மற்றோ குடி என்றார். வேண்டாம் பெருசு, நீங்கள் கஷ்டப்பட்டது. என்னத்த கஷ்டம்? ஒன்றும் இல்லை. எப்படியும் இதை இங்கே செலவழிக்கணும். நம்ம ஓனர்மாரு பார்த்தா அடிப்பானுங்க. வச்சுக்கோ. பிள்ளைய உண்டா? ஒரு பையன். படிக்கானா? ஏழாப்பு படிக்கான். படிப்பெல்லாம் நல்லாதான். பிடிச்சி வல்ல மோட்டார் ஆலையில் போடு, கஞ்சிக்கு முட்டு வராது. இஞ்ச பாரு, பயலுக்கு பத்து வயசாச்சுன்னா பிறவு அவன் இந்த ஊரில் இருக்கப்படாது. ஆமாம் என்றாள் அவள். மதுரையில் கொண்டு போய் விடு, இல்லைன்னா சீரழிஞ்சு போயிடுவான். இந்தா பயலுக்கு வல்லதும் வாங்கி கொடு. வேண்டாம் பெருசு, வச்சுக்கோ. பின்ன இதை வச்சுக்கிட்டு என்ன செய்யுது? அவள் பைசாவை செருகியபடி திரும்பி மாங்காண்டி சாமியை பார்த்தாள். சிரிக்காரு. அது சிரிப்பில்ல, களி. என்னது? ஆனந்த களி. கேட்டிருப்பியே, அவர் சித்தராக்கும் மகா. நிஜம்மாவா? பின்ன நீ சென்னு காலில் விழுந்து கும்பிட்டு இறங்கு. சும்மா ஈசல் மாதிரி சூடேறின கிராக்கிகள் வந்து விழும் பார்த்துக்க. அவள் மீண்டும் சாமியை பார்த்தாள். மூக்குப்பொடி டப்பா மாதிரி இருக்காரு. குய்யன் படிகளில் ஏறி வந்தான். அண்ணே, அதாரு சொந்தமா? எனக்கு சரக்குடே. எப்படி சூப்பரா இருக்காளா? அவளுக்கு பம்பர் கொள்ளாம், இவன் குய்யன் பரப்பயலாக்கும் என்றார் ராமப்பன். சனப்பி, அண்ணே எனக்கு ஒரு வழி என்றாள். இருக்குட்டி, ஆடு அறுக்காமையா பிடுக்க சுடியது. எம்பிடி கெட்டுவே கொடுத்தான்? மூணு. கஞ்சா பொட்டலங்களை பிரித்து கசக்கி பீடிக்குள் செருகி சுருட்டி கட்டினார் ராமப்பன். மொத்தம் நான்கு பீடிகள். இரண்டை தன் இடுப்பில் செருகினார். தீயில் காட்டி பற்ற வைத்துவிட்டு, தட்சணைய சாமிக்கு காட்டு போட்டு வாலே என்றார். குய்யன் புகையும் பீடியுடன் போய் மாங்காண்டி சாமியின் வாயில் அதை வைத்து கும்பிட்டான். சாமி இழுத்து மூக்கு வழியாக புகைவிட்டது. பிறகு அதை கொண்டு வந்து ராமப்பனுக்கு கொடுத்தான். ராமப்பன் சனப்பிக்கு, சனப்பி குய்யனுக்கு. கங்கு சுழன்று சுழன்று வந்தது. உனக்கு வேணுமாட்டி குட்டி? வேண்டாம் பெருசு, எனக்கு இது ஒத்துக்கிறது இல்லை. ஃபஸ்ட்டு சரக்கு, பூலோகம் தெளியும், மேலோகம் இறங்கி வரும். மேலே இருந்து ஒரு குரல், ஓய் பெருசு, வீடி இருக்கா ஓய் என்றது. எந்த ஊருவே உமக்கு? திருவண்ணாமலை. திருவண்ணாமலையில் கொட்டாய்சாமி இப்போ இருக்கா? வடக்க போயிட்டே. ராமப்பன் பீடியை பற்ற வைத்து குய்யனிடம் கொடுத்து அனுப்பினார். படிகளில் உயரத்தில் இருந்து ஒரு குரல், அது ஆறு ராமப்பண்ணனா? ஆறுடே அண்ணா, சம்முவம்லா. நீ இப்போ எங்கடே? குருவாயூர் ஓனராக்கும். கம்யூனிஸ்ட் நாயரா? எளவடத்த பயலாச்சே, காச்சக்கரம் தேராதே, போகுது வண்டி, ஒரு வழிக்கு கொடுத்தனுப்பு அண்ணா. பீடிகள் படியேறி சென்றன. மேலே இருந்து ஒருவன், ராமப்பண்ணோ நீங்க மலை மேலே போயிருக்கேளா என்றான். நீ யாருடே?
நம்ம பேரு சந்திமுத்தன், நாம் கண்டுட்ருக்கோம் சபரிமலையில். சரி கிடக்கட்டு, நீ போயிருக்கியா மேலே? இல்லைன்னா நானும் போனதில்லை. மேலே பெரிய கோயிலாக்கும் என்றான் குய்யன். கல்லில் அடித்த கோயில் தர அம்பிடு சொர்ணம். போல போல பின்ன ஆணி பொண்ணுல்லா. மேலே இருக்கிற சாமிக்கு பழனியாண்டின்னாக்கும் பேரு. வெகு தொலைவில் ஒரு குரல் கேட்டது. ஆண்டிய கும்பிட்டா ஆணிப்பொன் மலை அப்படின்னு சொல்லுவாக. நீ பார்த்திருக்கியா? நான் எங்க பார்க்கது? இந்த படியில் உள்ளவனுக ஒருத்தனும் பார்த்துருக்க மாட்டான். பிள்ளை, எங்கேயா ஒரு கோயிலுக்குள்ளேயாவது போனவனுக இங்கே ஆரங்களும் உண்டா என்றார் ராமப்பன். படிகளில் யாரும் ஒன்றும் சொல்லவில்லை. பின்ன என்ன மயிர்கிடை போட்டு பெணாத்துதீக? சாமியை சாமிக்கு சோழி பார்க்க விடுங்கடே. ஆணி பொண்ணு மயிறு மட்டை. குருவி பயந்தெழுந்து நாயி நாயி என்றாள். என்ன டீ என்றார் ராமப்பன். நாயி நாயி என்றாள் கீச்சு கீச்சு குரலில். ராமப்பன் தடியால் தரையில் ஓங்கி அடித்து, நாய் ஓடி போயாச்சு, அடிச்சாச்சு என்றார். தூங்கு. குருவி தலையை பரட் பரட் என்று சொரிந்தாள். தூங்கு, பயாம தூங்கு என்று அவளை ராமப்பன் அதட்டினார். அவள் திரும்ப படுத்து கொண்டாள். ராமப்பண்ணோ இந்த சாமிக்கு ரெண்டு பெஞ்சாதில்லோ, பிறவையே ஆண்டியா நிக்கான் என்றான் குய்யன். அவனுக்கு அண்ணன் பெண்ணு கட்டல இல்லையா, ஒரு ஆறு மாதம் அவன் சோழி பார்க்கட்டுன்னு இங்கே வந்திருப்பான். இங்கே பிடிச்சி சாமியாக்கி விட்டானுக. குய்யன் பயங்கரமாக சிரித்தான். அதுவரை வேறு உலகில் இருந்த சனப்பியும் வெடிச்சிரிப்பு சிரித்தாள். மேலேயும் நாலைந்து கஞ்சா சிரிப்புகள் கிளம்பின. கிராக்கிக்காரி எழுந்து வரேன் பெருசு என்றபடி முந்தானையை செருகினாள். சற்று தயங்கிய பிறகு நேராகப் போய் மாங்காண்டி சாமியை கும்பிட்டாள். குட்டியே, நீ ராமப்பண்ணனுக்கு தடியை கும்பிட்டு கேட்டியா? அதுக்கு வீரியம் உனக்கு தெரியாது என்றான் குய்யன் சிரித்தபடி. ராமபாணம்லா. மேலே இருந்து ஒரு குரல் கோதண்டபாணியே என்றது. இன்னொரு குரல் அரோகரா. குய்யன் இடுப்பில் கை வைத்து நடனமிட்டு, வேலுண்டு வினையில்லை கோலுண்டு காலில்லை மயிலிருக்கும் இடமென்னடா முருகா நீ இருக்கும் இடந்தானடா என்று பாடினான். பலர் கை தட்டினார்கள். கிராக்கி சிரித்தபடி இறங்கிச் சென்றாள். கோதண்டபாணி தெய்வமே அரோகரா அரகரோகரா. ராமப்பன் தன் கோலை தூக்கி காட்டினார். ஒருவன் மேலே இருந்து இறங்கி வந்து ஒரு வாடிய சாமந்திப்பூ மாலையை அதற்கு மாட்டினான். ராமப்பன் அதை சுழற்றி வீச எங்கும் ஒரே கெக்களிப்பு ஒலிகளும் சிரிப்பும் ஆர்ப்பாட்டமுமாக இருந்தது. சனப்பி படிகளில் தலை வைத்து, நான் போறேனே நட்சத்திரமே என்றாள். அண்ணா, அவளுக்கு ஒரு வலிவு கொடு என்றான் ஒருவன். ராமப்பன் தன் கோலால் சனப்பியை தொட்டார். அவள் ஐயோ நான் போறேனே என்றாள். தொட்டால் பூ மலரும் என்று குய்யன் படேரென்று தொடையில் அடித்தான். ஏராளமான சிரிப்பொலிகள் நான்கு பக்கமும் பீறிட்டன. தொடாமல் பீ மலரும் என்றது வேறு ஒரு குரல். மீண்டும் சிரிப்புகள் எழுந்தன. அத்தியாயம் ஒன்பது நிறைவு பெற்றது. அத்தியாயம் பத்தில் உங்கள் அனைவரையும் சந்திக்கும் வரை அனைவருக்கும் வணக்கம் கூறி விடைபெறுவது உங்கள் மதுமிதா. நன்றி, வணக்கம்.